உங்கள் கணவரின் நச்சு விட செய்வதற்காக என்னென்ன முயற்சி செய்தீர்கள்? அதில் ஏதாவது பயன் கிடைத்ததா?
எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப நாளாக குடிச்சுக்கிட்டே இருந்தார். குடிச்சு குடிச்சு அவர் குடிக்க அடிமை ஆயிட்டார். அதுக்கப்புறம் நான் எங்கேயும் எங்கேயோ என்னென்னமோ மருந்து வாங்கி கொடுத்து பார்த்தேன். நாங்கள் எதுலேயுமே கேட்கல. இந்த addictionkiller மருந்து விளம்பரத்தில் பார்த்தேன். அதுக்கப்புறம் அது வாங்கி கொடுக்க ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக குடிப்பழக்கம் குறைஞ்சிக்கிட்டே இருந்தது. இப்போ பாட்டில் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஒரு மாதமாக இதை தொடர்ந்து கொடுத்ததுனால அவர் குடிப்பழக்கத்தை விட்டுட்டார். இப்போ நாங்கள் வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறோம். என் பிள்ளைங்களும் நல்லா இருக்கிறாங்க, நாங்களும் நல்லா இருக்கிறோம். இந்த அடிஷன் கில்லருக்காக ரொம்ப நன்றி.
குடிப்பழக்கம் உங்க வாழ்க்கையை தள்ளாட வைக்குதா? போதை பழக்கம் உங்க வாழ்க்கையை ஒன்றும் இல்லாம பண்ணுதா? எவ்வளவோ முயற்சி பண்ணியும் போதை பழக்கத்திலிருந்து வெளியில வர முடியலையா? கவலை விடுங்க, வந்தாச்சு addictionkiller. போதை பழக்கத்தினால பாதிக்கப்பட்ட பல லட்சம் குடும்பங்களை மீட்டெடுத்த addictionkiller இப்போ இன்னும் ஆற்றல் மிகுதியா வந்திருக்கு. Hundred percent natural, hundred percent no side effects, அரசாங்கத்தின் தரச்சான்றிதழ் பெற்றது. சில வாரங்களிலேயே பலனளிக்கும். இழந்த உங்க வாழ்க்கை திரும்ப கிடைக்கும். addictionkiller உடனே ஆர்டர் பண்ணுங்க. addictionkiller, குடிப்பழக்கத்துக்கு குட் பை. வணக்கம். தினமும் செய்திகளை பார்க்கும்போது கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, திருட்டு, விபத்து இப்படி நிறையா பார்க்குற படிக்கிற நமக்கு இது வெறும் செய்தி. ஆனால் பாதிக்கப்படுறவங்களுக்கு இது ஈடு செய்ய முடியாத இழப்பு. இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் முக்கியமான அடிநாதம் ஒன்னே ஒன்று தான், போதை. ஆமாம், நான் மேலே சொன்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் தொண்ணூறு சதவீத காரணம் குடி மற்றும் போதை பழக்கம். இது சமுதாயத்தை நேரடியாக பாதிக்கிற பிரச்சனை. இது போக குடி ஒவ்வொரு குடும்பத்தையும், குறிப்பாக பெண்களை மறைமுகமாக பெரிய அளவில் பாதிக்குது. குடி ஒரு சமுதாய பிரச்சனை. பத்து வருஷத்துக்கும் மேலே பல லட்சம் மக்களோட வாழ்க்கையை மாற்றின addictionkiller இப்போ உங்களோட வாழ்க்கையை மாற்ற வந்திருக்கு. மாறி வரக்கூடிய போதை பழக்கங்களுக்கு ஏற்ற மாதிரி தன்னையும் புதுசாக மாற்றிக்கிட்டு இன்னும் அதிகமான ஆற்றலோட வந்திருக்கு இந்த addictionkiller. போதைன்றது குடி மட்டும் இல்லைங்க, புகையில, பான், பாக்கு, சிகரெட்டு இப்படி எல்லாமும் தான். இது எல்லாத்துலேருந்து விடுபட ஒரே தீர்வு addictionkiller.
ஐந்து சதவீதம், அதாவது ஐந்து புள்ளி ஏழு கோடி மக்கள் தங்கள் வாழ்க்கைய குடிப்பழக்கத்தால நாசமாக்கிக்கிறாங்க. ஒரு மணி நேரத்திற்கு ஒரு நபர்னு போதையால உயிரிழக்கிறாங்க. இந்த நிலையில அவங்க குடும்பம் என்ன செய்ய முடியும்? அவங்க போதை பழக்கத்தால அழிவதை பாக்குறதா, இல்ல அவங்களுக்கு addictionkiller கொடுக்கறதா ஆரம்பிக்கலாமா? இன்றே addictionkiller வாங்குங்க. இதை தினமும் பயன்படுத்த ஆரம்பியுங்க. நேரம் இருக்கும் போதே அந்த நபரின் போதை பழக்கத்தை தடுக்கலனா இது பிறகு ஃபேட்டி லிவர், கிட்னி ஸ்டோன்ஸ், இதயம் மற்றும் மூளையில கோளாற உண்டாக்கும். கூடவே இது நபரின் சிந்திக்கும் செயலாற்றும் திறனையும் அழிக்குது. இதனால மனரீதியான நோய்களையும் இது ஏற்படுத்தும். addictionkiller சுவையற்றது, நிறமற்றது மற்றும் மணமற்றது. இதனால நீங்க எந்த ஒரு நபருக்கும் இதை ஏதாவது லிக்விட்ல சுலபமா கலந்து கொடுக்கலாம். இது இரண்டு வகையில கிடைக்குது, பவுடர் மற்றும் லிக்விட். பவுடரை நீங்க எந்த ஒரு உணவுலையும் கலந்து கொடுக்கலாம். மேலும் லிக்விடை எந்த ஒரு ட்ரிங்க்லையும் கலந்து கொடுக்கலாம். அடிக்ஷன் கில்லரை தினமும் காலையிலையும் மாலையிலையும் ஒரு சத்தான உணவுடன் கலந்து கொடுக்கணும். இதில் பிரியாணி இலை, பஹேடா, நெல்லிக்காய், கோக்ஷுரா, துளசி போன்ற ஆயுர்வேத மூலிகைகள் போடப்பட்டிருக்கு. addictionkiller ஒரு நேச்சுரல் டீடாக்சிஃபையரா வேலை செய்யுது. கூடவே இது உடலில் இருக்கும் டாக்ஸினை வெளியேற்றுகிறது.
மேலும் இது பிரெயின்ல ஹார்மோனை சுரக்க வைக்குது, அதாவது செரோட்டோனின் மற்றும் காபா. இது அந்த நபரின் போதை நிலையை குறைக்க உதவுது. மேலும் இது அந்த நபரின் ஆல்கஹால் எடுக்கும் விருப்பத்தையும் குறைக்குது. அடிக்ஷன் கில்லரில் உள்ள பிராமி, அஸ்வகந்தா மன அழுத்தத்தை குறைக்குது, கூடவே நரம்பு மண்டலத்தை சாந்தப்படுத்தவும் உதவுது. மேலும் இது செரிமானத்தை வலுப்படுத்தவும் உதவி புரிகிறது. இது பசியை தூண்ட வைக்குது, நிம்மதியான தூக்கத்தை தருது. இதில் இருக்கும் கோக்ஷுரா, புனர்னவா கிரேவிங்க குறைக்குது, மூளையை சாந்தப்படுத்தவும் உதவி செய்யுது. இதுல பஞ்சகர்மாவில் பயன்படுத்தக்கூடிய ரசாயனம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதன் மூலம் உடலில் இருக்கும் டாக்ஸின்ஸ் வெளியேற்றப்படுது. உங்களுக்கு தெரிந்தவர்கள்ல யாருக்காவது போதை பழக்கத்தை கைவிட வைக்க விரும்புறீங்களா? ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்ட எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். அடிக்ஷன் கில்லரை வாங்குங்கள். உங்கள் டி அடிக்ஷன் ஜேர்னியை தொடங்குங்கள்.